வணக்கம் நண்பர்களே. இந்த காணும் பொங்கல் தினத்தன்று உங்களையெல்லாம் சந்திப்பதில் ரொம்பவுமே எனக்கு மகிழ்ச்சி. இந்த நாளில் நாம் எங்கே வந்திருக்கோம்னா வளவனூர் நகரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். விழுப்புரம் அருகாமையில் உள்ள ஒரு நகரம்தான் வளவனூர். விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு ஊர். விழுப்புரம் புதுச்சேரி ரயில் பாதையில் அமைந்துள்ள ஊர் வளவனூர். இந்த ஊர் குறித்தும் இந்த ஊரில் உள்ள சிறப்புகள் குறித்தும் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வளவனூருக்குள்ளே போகலாம்.
வளவனூர் இங்கு ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் வசிக்கின்றனர். புதுச்சேரி சாலையில் விழுப்புரத்தின் கிழக்கே ஏழாவது மைலில் அமைந்துள்ளது. Sub register office, police station, ரயில் நிலையம் இங்கு அமைந்துள்ளன. மாவட்டத்தில் உள்ள மற்ற கிராமங்களை விட அதிக வருவாய் கொடுக்கக்கூடிய கிராமமாக இருக்கிறது வளவனூர். காரணம் இங்கிருக்கும் மிகப்பெரிய ஏரி. வணிகத்தின் மையமாக விளங்கும் இவ்வூரில் மணிலா உள்ளிட்ட வேளாண் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. பேரி அன்கோ நிறுவனத்தின் மிகப்பெரிய வங்கி முகமை இங்கு இயங்கி வருகிறது. மணிலாவிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கும் தொழில் இங்கு பெரிய அளவில் நடந்து வருகிறது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இப்படியாக வளவனூரை நமக்கு அறிமுகம் செய்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வெளியிடப்பட்ட தென்னார்காடு மாவட்ட கெசட்டர். இது மட்டுமல்ல, வளவனூரின் வரலாறு இன்னும் இன்னும் இருக்கிறது என்கிறார் இம்மண்ணின் மைந்தர், மூத்த எழுத்தாளர் பாவலர் பழனிசாமி அவர்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் அடங்கிய ஒரு சிறப்பான ஊர். சோழ மன்னனுடைய சிறப்பு பெயரால் வழங்கக்கூடிய ஒரு ஊர் வளவனூர். அந்நாள் முதல் வளவனூர் பதினெட்டு பாளையங்களுக்கு நடுநாயகமாக விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஊர் என்ற பெருமையினை பெற்றது. தனசிங்கப்பாளையம், அனிச்சம்பாளையம், குச்சிப்பாளையம், ராமையம்பாளையம், நன்னாட்டாம்பாளையம், வாணியம்பாளையம், சுந்தரிபாளையம், ஓட்டேரிப்பாளையம், சாலையாம்பாளையம், அப்பிசம்பாளையம், புதுப்பாளையம், தாதம்பாளையம், பரசுரெட்டிப்பாளையம், தொந்திரெட்டிப்பாளையம், விசுரெட்டிப்பாளையம், லிங்காரெட்டிப்பாளையம், கெங்கராம்பாளையம், புராணசிங்கப்பாளையம் என்று பதினெட்டு பாளையங்களுக்கு நடுநாயகமாக வளவனூர் அமைந்துள்ளது ஒரு தனிச்சிறப்பாகும். சோழர் காலத்திய வளவனூரில் ஒரு சிவாலயமும் திருக்குளமும் இருந்து மறைந்திருப்பதுடன் ஊரும் இடம் மாறியிருப்பதாக தோன்றுகிறது. இன்றுள்ள வளவனூர் சிவன் கோயிலுக்கு வெளியே தனியே வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையார் சிலையும் சிவாலயத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சிலையும் சோழர் கால சிலைகளாகும். பெருமாள் கோயிலில் உள்ள விஷ்ணு துர்க்கை விஷ்ணு துர்க்கை சிலைகள் சோழர் கால படிமங்களை ஒத்திருக்கின்றன. சிவாலய மண்டபத்தின் சுற்றுப்புற சுவர்களில் முதற் குலோத்துங்க சோழனின் மெய்கீர்த்தி மட்டில் பாதி பழுதான நிலையில் வைத்து கட்டப்பட்டுள்ளது. பெருமாள் கோயிலின் மகாமண்டப தூணில் விஜயநகர பாணியில் முடியணிந்த அரச தம்பதியரின் உருவம் காணப்படுகிறது. ஒரு தூணில் அரசனும் மற்றொரு தூணில் அரசியுமாக கைகூப்பி நிற்பது போல உருவங்கள் உள்ளன. கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் திருவண்ணாமலையிலிருந்து அரசாண்ட பிரௌடதேவராசனின் உருவம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் இருக்கும் கம்பத்து இளையனார் கோயிலில் இருக்கிறது. அதே கோயில் பிரம்ம தீர்த்தத்தின் கரையில் மண்டபத்தூணில் உள்ள உருவமும் கம்பத்திளையனார் கோயில் உருவமும் வளவனூர் பெருமாள் கோவில் தூணில் இருக்கும் அரச உருவங்களோடு ஒத்து காணப்படுவது சிறப்பாகும்.
பெருமாள் கோயிலின் கருவறை பின்பக்கச் சுவற்றில் துண்டு கல்வெட்டு ஒன்று பதிக்கப்பட்டுள்ளது.
கருவறை பின்பக்கம் சுவரில் நம்ம சுவர்கிட்ட நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு கல்வெட்டு தலைக்கீழ திருப்பி போட்டிருக்கு. இந்த கல்வெட்டு என்ன விவரம் சொல்லுது அப்படின்னு நாம் மூத்த கல்வெட்டு ஆய்வாளர் ஐயா ராஜகோபால் அவங்கக்கிட்ட கேட்கணும், கேட்கலாம்.
இது முதலாம் ராஜாதிராஜன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு. அம்மன்னனின் மெய்க்கீர்த்தியுடன் தொடங்குகிறது, முற்று பெறவில்லை. வளவனூர் சிவன் கோயிலில் உள்ள கல்வெட்டும் இதோ இங்கிருக்கும் கல்வெட்டும் இப்பகுதி சோழராட்சிக்கு உட்பட்டு இருந்ததை சொல்கின்றன.
வளவனூருக்கு இன்னும் இருக்கும் சிறப்புகள் குறித்து தொடர்கிறார் ஐயா பழனிசாமி அவர்கள்.
குமாரகுப்பம், தொட்டி, பக்கமேடு, வளவனூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய வளவனூர் பேரூராட்சியில் பல்வேறு வார்டுகள் அமைந்துள்ளன. வளவனூர் சட்டமன்ற தொகுதியாக முதலில் இருந்து பிறகு கண்டமங்கலம் தனி சட்டமன்ற தொகுதியின் ஒரு பகுதியாகவும் தற்போது விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியின் ஒரு பகுதியாகவும் விளங்குகின்ற வளவனூர் தேர்வுநிலை பேரூராட்சியாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இங்கு நவீன அரிசி ஆலைகள் இல்லாவிட்டாலும் எளிய மில் அரிசி ஆலைகள் நிறைய உள்ளன. இவ்வூரில் ஆங்கிலேயர் நினைவாக ஜார்ஜ், எட்வர்ட் என்ற பெயர்களை தாங்கிய நடுநிலை தொடக்கப்பள்ளிகள் இருந்துள்ளன. எட்வர்ட் தொடக்கப்பள்ளி கேசவ பிள்ளை என்ற நிர்வாகியிடமிருந்து பறிக்கப்பட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் கிளையாகவும், ஜார்ஜ் நடுநிலைப்பள்ளி கோவிந்தர் நடுநிலைப்பள்ளி என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நிலையிலும் தற்போது உள்ளது.
ஜார்ஜ் பள்ளியை பார்க்க வேண்டுமே, பாவலருடன் புறப்பட்டோம். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அன்புடன் வரவேற்றனர். ஜார்ஜ் பள்ளி பின்னாளில் கோவிந்தையர் நடுநிலைப்பள்ளி என மாற்றம் பெற்றுள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட வளவனூர் சார்பதிவாளர் அலுவலகம் உள்ளூர் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் பெற்றதாக அப்போது இருந்தது. காவல் நிலையமும் கூட ஆங்கிலேயர் ஆட்சியின் போது தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாரி அண்ட் கோவின் மதுபான குடோன் ஒன்றும் இங்கு இருந்திருக்கிறது. வளவனூர் கோவிந்தையர் அரசு நிதியுதவி பெறும் நடுநிலைப்பள்ளி மாபெரும் மனிதரின் வரலாற்றை தாங்கி நிற்கிறது. கோவிந்தையர் மணிலா கொட்டையிலிருந்து, அதாவது மல்லாட்டையிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கும் மிகப்பெரிய செக்கு தொழிற்சாலை வளவனூர் நகரில் இவரால் நடத்தப்பட்டு வந்தது. விளக்கெரிக்க மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த மணிலா எண்ணெயை சமையலுக்கும் பயன்படுத்தலாம் எனும் உத்தியை கண்டறிந்தார் கோவிந்தையர். தென்னார்காடு மாவட்ட விவசாயிகள் மணிலாவை பெருமளவு பயிரிட இவர் ஊக்குவித்தார். ஒரு கட்டத்தில் மொசாம்பிக்கில் இருந்தும் மணிலாவை இறக்குமதி செய்து விவசாயிகளுக்கு வழங்கினார். இதன் காரணமாக இம்மாவட்டம் மல்லாட்டை ஜில்லா எனும் பெயரையும் புகழையும் பெற்றது. அக்காலத்தில் கோவிந்தையரிடமிருந்து மணிலா எண்ணெயை பெறுவதற்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் விற்பனையாளர்கள் வண்டிகளுடன் வளவனூருக்கு படையெடுத்தனர்.
தாது வருட பஞ்சத்தின் போது மக்களின் பசிப்பிணியை போக்கியிருக்கிறார் கோவிந்தையர். அந்த வகையில் மக்களுடன் இணைந்து இசைந்து வளவனூரின் விவசாய தொழில் புரட்சிக்கு காரணமாக இருந்திருக்கிறார் கோவிந்தையர். அந்த பெருமைமிக்க மனிதரின் பெயரைத்தான் தாங்கி நிற்கிறது இந்த பள்ளி. ஒருமுறை வளவனூர் வந்திருந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளை ஓயாமல் ஒலித்த செக்குகளின் ஓசை மிகவும் தொந்தரவு செய்ததாம்.
சண்முக சுவாமிகள் மடத்திற்கு வருகை தந்திருந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அந்த செக்கினுடைய ஓசை தனக்கு இடையூறு செய்வதைக் கண்டு அவர் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். செக்கோசை குன்றாதோ சென் தமிழோசை பெருகாதோ என்று பாடியிருக்கிறார். தமிழோசை மக்கள் செவியில் புகாமல் செக்கோசை தடுக்கிறதே என்று ஏங்கி பாடியுள்ள பாடல் இது.
சிறந்த கல்வி புலத்தை கொண்டிருக்கிறது வளவனூர். இதனால் இம்மண்ணில் இருந்து ஏராளமான ஆளுமைகள் பெயருடன் புகழுடன் வலம் வந்தனர், வருகின்றனர். இவர்களில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மணி என்கின்ற ராஜரத்தினம், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு ரகுபதி, எழுத்தாளர் பாவண்ணன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். சத்திரங்களுக்கு பேர் போனது வளவனூர். இந்த பேருந்து நிறுத்தத்திற்கும் சத்திரம் பஸ் ஸ்டாப் என்றே பெயர் வழங்கப்படுகிறது. இங்கு ஏராளமான மடங்களும் இருக்கின்றன. ஸ்ரீ ல ஸ்ரீ முத்தைய தேசிக சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ள வன்னிய மடாலயம் குறிப்பிடத்தக்கது. வளவனூரின் நீடித்த புகழுக்கு, பெருமைக்கு, விவசாய பொருளாதாரத்துக்கு அடித்தளமாக இருப்பது வளவனூர் ஏரி. அன்றைய தென்னார்காடு மாவட்டத்திலும் இன்றைய விழுப்புரம் மாவட்டத்திலும் பெரிய பரப்பளவு கொண்ட ஏரிகளுள் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது வளவனூர் ஏரி. இதன் பாசன பரப்பு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்ன நண்பர்களே, வளவனூர் குறித்த தகவல்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஊர் தான் வளவனூர். இது குறித்து தனியாகவே ஒரு புத்தகம் எழுதணும். ஏற்கனவே வந்து வரலாற்றில் வளவனூர் ஒரு புத்தகம் வந்திருக்கு. ஆனாலும் கூட கூடுதல் தகவல்களோட, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் தகவல்களோட வளவனூர் குறித்து ஆவணப்படுத்தணும். அந்த முயற்சியில இனியும் நம்ம ஈடுபடலாம். இந்த வகையில் இந்த நேரத்தில் இந்த காணொலியை இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்த உங்களுக்கு என்னுடைய நன்றி. ம்.